என்னம்மா பண்ணுற? அம்மோ அம்மோ, இது என்ன தோரணது? ராஜ தோரணையா? ஆயோ படே படுத்துக்குமா. கீழே வந்து அம்மா அடிச்சிருவேன். கீழே வந்து அம்மா அடிச்சிருவேன். கீழே வரக்கூடாது. உட்காரு மேலே. அம்மா பால் ஆற்றிட்டு வர வரைக்கும் மேலே தான் உட்காரணும். உட்காரு, படுத்துக்கோ. தாச்சிக்கு சாமி, தாச்சுக்குடா, தாச்சுக்கோ, மேலே தாச்சுக்கோ, தாச்சுக்கோ, தாச்சுக்குமா, தாச்சுக்குடா.
மேலே உட்காந்துக்கடா, மேலே படுத்துக்க.
சாமி சாமி. அம்மா பாவா ஆத்திட்டு வரட்டா? ஆ ஏன் சாமி பாவா ஆத்திட்டு வரட்டாடா? சாமி சாமி, பா வேணுமா?
அம்மா பொங்குதுமா.
ஆ ஏப்பா என்னடா கோபுரத்தில் உட்காந்துருக்கீங்க? இங்கே பாரு, மணி அடிக்குதம்மா. அம்மா இங்கே பாருடா, என்ன உனக்கு பிடிக்கும்ல? இங்கே பாரு அம்மா புள்ள, அடிச்சு விடு, நீ அடிச்சு விட்றா, அடிச்சு விட்றா. ஐயா பாப்பா பாப்பா, சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. என் புள்ள மணி அடிக்கிறேன். இங்கே இருறா. ஏழை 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 ஏழை, அடிச்சு விட்றா, அடிச்சு விட்றா, நீ அடிச்சு விட்றா. தங்கம் இங்கே இரு, அம்மா புள்ள இங்கே இருறா. அம்மை ஏழை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அடிச்சு விடுமா, நீ அடிச்சு விட்றா, மணி அடிச்சு விட்றாமோ, அடிச்சு விடுமா. அம்மே இங்கே வர்றா, இங்கே இருறா. இந்த அம்மே அம்மா புள்ள. ஏழை ஏழை, சூப்பர் சூப்பரா சூப்பர். ஏம்மா அம்மை புள்ள மணி அடிக்கிறாமா.
ம் சூப்பர் சூப்பர்.
அடிச்சு விட்றா, அடிச்சு விட்றா, அடிச்சு விட்றா. இங்கே அம்மா புள்ள, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ நீ அடிச்சு விடுமா. சரி சாமி சாமி. சரி நீ போய் உட்காந்துக்கோ, உன்னோட இடத்துல உட்காச்சிக்க, உட்காச்சிக்குமா, உட்காச்சிக்க, இங்கேயே உட்காச்சிக்குமா. தங்கா ஆ தள்ளி விட்டான். ஒன்று ஒன்றா தள்ளி விடணும் நமக்கு.